ஜாகிங், வாக்கிங், weight lifting போன்ற உடற்பயிற்சிகள் உங்களுடைய வாழ்நாளை குறைக்கும்.
சாதாரணமாக உட்கார்ந்து கொள்ளுங்கள். அது சேரில் இருந்தாலும் பரவாயில்லை, தரையில் இருந்தாலும் பரவாயில்லை. கண்களை மூடிக்கொண்டு மெல்லமாக உங்கள் மூச்சை உள்ளே இழுத்து உங்களுடைய நுரையீரல் நிரம்பும் வரை இழுத்து அதை உங்களால் சிரமமின்றி நிறுத்த முடியும் அளவிற்கு உள்ளேயே காற்றை நிறுத்தவும். பிறகு அந்த எல்லை தாண்டும் பொழுது மெல்லமாக அந்த காற்றை வெளியே விட்டுவிடவும். இதே போன்று பதினைந்து அல்லது முப்பது நிமிடங்கள் வரை மெல்லமாக உங்களுடைய சுவாசத்தை உள்ளே இழுப்பதும் நிறுத்துவதும் வெளியே விடுவதும் செய்தல் வேண்டும். உள்ளே நிறுத்துகின்ற நேரத்தை மெல்ல மெல்லமாக அதிகரித்தல் வேண்டும். அது தானாகவே செய்ய செய்ய உங்களுக்கு அதிகரிக்க கூடும். இதை ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ந்து பழகினாலே உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு தெளிவான பாதை கிடைக்கும். உங்கள் மனம் அமைதியான நிலைக்கு வரும். உங்கள் முடிவுகள் தெளிவாக எடுக்கக்கூடிய தன்மைக்கு வரும். முயன்று பாருங்கள். வாழ்த்துக்கள்.